இன்றைய ஆகாரம் நாள் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை Wednesday. Hi viewers, நல்லா இருக்கீங்களா? நான்கு மாதங்களை கடந்து ஐந்தாம் மாதத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க இந்த ஐந்தாம் மாதத்தின் வாக்குத்தத்தத்தை பார்ப்போம். ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். பூமி தன் பூண்டுகளை விளைவிப்பது போலவும் தோட்டம் தன்னில் விதைக்கப்பட்டவைகளை முளைவிப்பது போலவும் கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுவார். இந்த உழைப்பாளர் தினத்திலே உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்த உங்களிடம் சொல்லும் வார்த்தை, கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜனங்களுக்கும் முன் அவர் நீதியையே நிலைநாட்டுவார். வாழ்த்துதலின் சத்தத்தையும் எழும்ப செய்வார். ஹம், நமக்காக பேச யாருமே இல்லையே, நமக்காக பரிந்து பேச எவருமே இல்லையே, நான் எவ்வளவு உழைத்தும் அதற்கு தக்க பலன் கிடைக்கவில்லையே, ஏன் உழைப்பிற்கான ஊதியமும் இல்லையே, மொத்தத்தில் ஏமாற்றமே என் பலனானது, ஏமாற்றமே என் லாபமானது என்கிறீர்களா? இனி அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் பூமியில் எத்தனையோ புல் பூண்டு முளைக்கிறது. அதை யார் விதைத்தது? யார் தண்ணீர் விட்டது? இல்லை, அதை பராமரித்ததுதான் யார்? ஒருவன் தோட்டம் வைக்கிறான், காய்களையும் கனிகளையும் விளைய செய்வது யார்? அது பலன் தருகிறது அல்லவா? அப்படி என்றால் கர்த்தர் உங்களின் உழைப்பின் பலனை முளைக்க செய்வார், அதான் பிரஸ்தாபப்படுத்துவார். அதனால் உங்களுக்கு மேன்மை உண்டாகும். உங்களையும் உங்கள் உழைப்பை பற்றியும் போற்றி புகழ்வார்கள். தேவனே அவர்கள் வாயினால் புகழ செய்வார். Don't worry, don't feel, be happy. ஹாப்பியாவே இருங்க, உங்களை ஹாப்பியாவே வைப்பார். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நம்ம Power Tower Media.